அஸ்ஸலாமு அலைக்கும் சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு நாம குரான்ல பெற்றோரை பற்றி சொல்லப்பட்டிருக்கும் முக்கியமான வசனங்களை பத்தி தான் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம பெற்றோர்களை எப்படி நடத்தணும்னு Allah நமக்கு கொடுத்த வழிகாட்டுதலே சூரா மற்றும் வசனங்களுடன் தெரிஞ்சுக்கலாம். சூரா நாற்பத்தி ஆறில் பதினஞ்சாவது வசனத்துல, மனிதனுக்கு அவனுடைய பெற்றோருக்கு நல்ல முறையில் நடந்து கொள்ளுமாறு நாம் கட்டளையிட்டுள்ளோம். அவனுடைய தாய் அவனை மிக கஷ்டத்துடனேயே சுமந்து மிக கஷ்டத்துடனேயே பெற்றெடுத்தாள். அவனுடைய கர்ப்ப காலமும் பாலூட்டு மறக்கும் காலமும் முப்பது மாதங்கள் ஆகும். அவன் வளர்ந்து முதிர்ச்சி அடைந்து நாற்பது வயதை அடையும் போது அவன், யா Allah, என் மீது என் பெற்றோரின் மீது நீ செய்த அருட்கொடைக்கு நன்றி செலுத்துவதும் நீ திருப்தி அடையும் நற்செயல்களை செய்யவும் என் சந்ததியினரை எனக்கு நற்செயல் புரியவும் எனக்கு உதவி செய்வாயாக. நிச்சயமா நான் உன் பக்கமே திரும்புகிறேன், அன்றியும் நான் உமக்கு முற்றிலும் வழிபட்டவனாக இருக்கிறேன் என்று கூறுவான். மேலும் சூரா பதினேழு இருபத்தி மூணாவது வசனம் முதல் இருபத்தி நாலு வசனம் வரை, அவரை இன்றி வேறு எவரையும் நீர் வணங்கலாகாது என்றும் பெற்றோருக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று உம்முடைய இறைவன் கட்டளையிட்டுள்ளார். அவ்விருவரில் ஒருவரோ அல்லது அவர்கள் இருவருமோ உம்மிடத்தில் நிச்சயமாக முதுமை அடைந்து விட்டால் அவர்களை சீ என்று சொல்ல வேண்டாம். அவ்விருவரையும் உம்மிடத்தில் இருந்து விரட்டவும் வேண்டாம். இன்னும் அவ்விருவரிடமும் கனிவான கண்ணியமான பேச்சை பேசுவீராக. இன்னும் இரக்கம் கொண்டு பணிவும் என்னும் இறக்கையை அவ்விருவருக்காகவும் நீர் தாழ்த்துவீராக. மேலும் யா Allah, நான் சிறு பிள்ளையாக இருந்தபோது என்னை பிரிவோடு அவ்விருவரும் வளர்த்த போல் இவர்களுக்காகவும் இரக்கம் காட்டுவாயா என்று கூறுவீராக. நம்ம இன்னைக்கு குரான்ல பெற்றோரை பற்றி சொல்லப்பட்டிருக்கும் அற்புதமான வழிகாட்டுகளை பார்த்தோம். இந்த வழிகாட்டுதல்கள் வெறும் சட்டங்கள் அல்ல, இது Allah நமக்கு வச்சிருக்க கருணையின் வெளிப்பாடாகும். நமக்கு பிறப்புரிமை கொடுத்த அந்த அருமையான மனிதர்களுக்கு நாம் காட்டும் நன்றி கடனும் ஆகும். இன்ஷால்லா இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.